வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், பிஜிடிஆர்பியோடைய ஃபைனலான ஆன்சர் கீஸ் எப்போ நமக்கு வெளியிட போகிறாங்க, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய சிவி லிஸ்ட்டு எப்போ கிடைக்கும், மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள் இதோ உங்கள் பார்வைக்கு. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வில் ரொம்ப ரொம்ப ஃபேக்டர்ஸ் எல்லாமே டிஸ்டர்ப் பண்ணியிருக்குங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஒரு ஐந்து விதமான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் நீடிச்சிட்டே தாங்க இருக்குது. தேர்வு முடிவுகள் வந்து நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் வெளியிட போகிறாங்க. ஆனால் தேர்வு முடிவுகள் வெளியிட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா சிவி லிஸ்ட்டும் நமக்கு வெளியிட போகிறாங்க. உடனடியாக செலெக்ஷன் பட்டியலும் நமக்கு வெளியாகும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் குறைவதற்கு என்னதான் காரணம், இதில் யார் வந்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய கட் ஆஃப் குறைவதற்கு எந்த இடத்துல யார் காரணமாகி விட்டார்கள், எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கட் ஆஃப் குறைஞ்சி போச்சு அப்படின்னா தேர்வுக்கு படிக்கிறதுக்கு போதிய கால அவகாசம். நவம்பரில் நடத்த வேண்டிய தேர்வு அக்டோபர் பன்னிரெண்டில் நடத்துனாங்க. சிலபஸ் மாறும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து பழைய சிலபஸில் கே சிலபஸை மாற்றி கொடுத்து பழைய சிலபஸில் கேள்வியை கேட்டது. தேர்வு முடியல. தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு குழப்பமான, ஏன்னா தேர்வை கேன்சல் பண்ணுங்க, டேட்டை போஸ்ட்போன் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் கோர்ட்டில் கேஸ், பாட புத்தகத்திலிருந்து வெளியே நிறைய கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதை எல்லா ஃபேக்டர்ஸுமே டிஃபெக்ட் பண்ணுது கட் ஆஃப் வந்து குறைவதற்கு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃபை குறையிறதுக்கு காரணமாக மாக்கிடுச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் ஃபைனலான அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வெளியிட போகிறாங்க. அதில் நிறைய பேருக்கு இந்த ஸ்டார் கேள்விகளுக்கு கூடுதலாக மதிப்பெண்களை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த முறை நிச்சயமாக கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறையும், எந்த விதமான கவலையும் வேண்டாம் மக்களே. உங்களுக்கு கம்மியான கட் ஆஃப் இருப்பவர்களுக்கும் பணி வாய்ப்பு நூறு சதவீதம் கிடைக்கும். ஸோ அந்த ப்ரிடிக்ட் பண்ண கட் ஆஃபை தான் நான் இப்போ உங்களுக்கு பார்க்க போகிறேன். ஜென்ரல் கேட்டகிரி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தமிழில் பார்த்தலாம் தொண்ணூற்றி ஒம்பது, பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, எம்பிசிக்கு தொண்ணூறு, எஸ்சிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து இங்கிலீஷ் பார்த்தலாம் தொண்ணூற்றி எட்டு ஜென்ரல், பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தொம்போது, எஸ்சிக்கு எண்பத்தி ஒன்று, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து மேக்ஸுக்கு பார்த்தலாம் த ஜி ஜென்ரலுக்கு தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஏழு. அடுத்து ஃபிசிக்ஸை பார்த்தரலாம். ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தி நாலு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தைந்து, எஸ்சிக்கு எண்பத்தி நாலு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தஞ்சு. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பத்தி ஏழு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு. அடுத்து ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தாறு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தெட்டு. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூற்றி ஐந்து, பிசிக்கு தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசிக்கு எண்பத்தொம்போது, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி ஆறு, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எம்ப எழுபத்தைந்து. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூற்றி நாலு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தாறு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூற்றி நாலு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு. ஃபிசிக்கல் டைரக்டரை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூத்தஞ்சு, பிசிக்கு தொண்ணூத்தொன்று, எம்பிசிக்கு எண்பத்தாறு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூத்தாறு, பி பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தி மூணு, எஸ்சிக்கு எண்பத்தி நாலு, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தொம்போது. அடுத்து ஜியாகிரபியை நம்ம பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தெட்டு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்க்குறப்ப எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய PGTRB தேர்வர்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். எந்த விதமான கவலையும் நீங்கள் பட வேண்டாம். உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க கேட்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, PGTRB கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும், பிஜிடிஆர்பியுடைய ஃபைனலான ஆன்சர் கீஸ் எப்போ நமக்கு வெளியிட போகிறாங்க, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய சிவி லிஸ்ட்டு எப்போ கிடைக்கும், மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள் இதோ உங்கள் பார்வைக்கு. நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்க இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வில் ரொம்ப ரொம்ப ஃபேக்டர்ஸ் எல்லாமே டிஸ்டர்ப் பண்ணியிருக்குங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஒரு ஐந்து விதமான பிரச்சனைகள் நாளுக்கு நாள் நீடிச்சிட்டே தாங்க இருக்குது. தேர்வு முடிவுகள் வந்து நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் வெளியிட போகிறாங்க. ஆனால் தேர்வு முடிவுகள் வெளியிட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா சிவி லிஸ்ட்டும் நமக்கு வெளியிட போகிறாங்க. உடனடியாக செலெக்ஷன் பட்டியலும் நமக்கு வெளியாகும் அப்படின்றது எதிர்பார்க்கப்படுதுங்க. செலெக்ஷன் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய பணி வாய்ப்பு கிடைக்கும். ஸோ பிஜிடிஆர்பியுடைய கட் ஆஃப் குறைவதற்கு என்னதான் காரணம், இதில் யார் வந்து இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியருடைய கட் ஆஃப் குறைவதற்கு எந்த இடத்துல யார் காரணமாகி விட்டார்கள், எல்லா தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ கட் ஆஃப் குறைஞ்சி போச்சு அப்படின்னா தேர்வுக்கு படிக்கிறதுக்கு போதிய கால அவகாசம். நவம்பரில் நடத்த வேண்டிய தேர்வு அக்டோபர் பன்னிரெண்டில் நடத்துனாங்க. சிலபஸ் மாறும் அப்படின்ட்டு எதிர்பார்த்து பழைய சிலபஸில் கே சிலபஸை மாற்றி கொடுத்து பழைய சிலபஸில் கேள்வியை கேட்டது. தேர்வு முடியல. தேர்வு நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு குழப்பமான, ஏன்னா தேர்வை கேன்சல் பண்ணுங்கள், டேட்டை போஸ்ட்போன் பண்ணுங்க அப்படின்ட்டு ஒரு பக்கம் கோர்ட்டில் கேஸ், பாட புத்தகத்திலிருந்து வெளியே நிறைய கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. ஸோ இதை எல்லா ஃபேக்டர்ஸுமே டிஃபெக்ட் பண்ணுது கட் ஆஃப் வந்து குறைவதற்கு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃபை குறையிறதுக்கு காரணமாக மாக்கிடுச்சுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சில தினங்களில் ஃபைனலான அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் வெளியிட போகிறாங்க. அதில் நிறைய பேருக்கு இந்த ஸ்டார் கேள்விகளுக்கு கூடுதலாக மதிப்பெண்களை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த முறை நிச்சயமாக கட் ஆஃப் மதிப்பெண்கள் குறையும், எந்த விதமான கவலையும் வேண்டாம் மக்களே. உங்களுக்கு கம்மியான கட் ஆஃப் இருப்பவர்களுக்கும் பணி வாய்ப்பு நூறு சதவீதம் கிடைக்கும். ஸோ அந்த ப்ரிடிக்ட் பண்ண கட் ஆஃபை தான் நான் இப்போ உங்களுக்கு பார்க்க போகிறேன். ஜென்ரல் கேட்டகிரி அப்படின்னு நம்ம பார்க்குறப்ப தமிழில் பார்த்தலாம் தொண்ணூற்றி ஒம்பது, பிசிக்கு தொண்ணூத்தஞ்சு, எம்பிசிக்கு தொண்ணூறு, எஸ்சிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தஞ்சுங்க. அடுத்து இங்கிலீஷ் பார்த்தலாம் தொண்ணூற்றி எட்டு ஜென்ரல், பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தொம்போது, எஸ்சிக்கு எண்பத்தி ஒன்று, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து மேக்ஸுக்கு பார்த்தலாம் தா ஏ ஜி ஜென்ரலுக்கு தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஏழு. அடுத்து ஃபிசிக்ஸை பார்த்தலாம் ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தி நாலு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து கெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தைந்து, எஸ்சிக்கு எண்பத்தி நாலு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தஞ்சு. அடுத்து பாட்னி டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசி மற்றும் டிஎன்சிக்கு எண்பத்தி ஏழு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு. அடுத்து ஜுவாலஜி டிபார்ட்மெண்ட்டை பார்த்துடலாம்.
ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தாறு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தெட்டு. அடுத்து காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூற்றி ஐந்து, பிசிக்கு தொண்ணூற்றி ஐந்து, எம்பிசிக்கு எண்பத்தொம்போது, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எழுபத்தெட்டு, பிடபிள்யூடி எழுபத்தாறு. அடுத்து எக்கனாமிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூறு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசி எண்பத்தி நாலு, எஸ்சி எண்பத்தி ஆறு, எஸ்டி எழுபத்தி ஏழு, பிடபிள்யூடி எம்ப எழுபத்தைந்து. அடுத்து ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூற்றி நாலு, பிசிக்கு தொண்ணூற்றி ரெண்டு, எம்பிசிக்கு எண்பத்தாறு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு நூறு, பிசிக்கு தொண்ணூற்றி நாலு, எம்பிசிக்கு எண்பத்தஞ்சு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு. ஃபிசிக்கல் டைரக்டரை பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூத்தஞ்சு, பிசிக்கு தொண்ணூத்தொன்று, எம்பிசிக்கு எண்பத்தாறு, எஸ்சிக்கு எண்பத்தி மூணு, எஸ்டிக்கு எண்பது, பிடபிள்யூடி எழுபத்தி ஆறு. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸை பார்க்கலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூத்தாறு, பி பிசிக்கு தொண்ணூற்றி மூணு, எம்பிசிக்கு எண்பத்தி மூணு, எஸ்சிக்கு எண்பத்தி நாலு, எஸ்டிக்கு எழுபத்தொம்போது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தொம்போது. அடுத்து ஜியாகிரபியை நம்ம பார்த்தலாம். ஜென்ரலுக்கு தொண்ணூத்தெட்டு, பிசிக்கு தொண்ணூறு, எம்பிசிக்கு எண்பத்தெட்டு, எஸ்சிக்கு எண்பத்தி ரெண்டு, எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்க்குறப்ப எண்பது, பிடபிள்யூடிக்கு எழுபத்தாறு. இந்த கட் ஆஃப் உங்களுக்கு வந்திருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய PGTRB தேர்வர்களுக்கு நிச்சயமாக பணி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். எந்த விதமான கவலையும் நீங்கள் பட வேண்டாம். உங்களுடைய சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க கேட்க நம்முடைய சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.